சும்மா வாய் இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா பேசக்கூடாது. இவரை கூட்டு போய் இவரோட மூளையை செக் பண்ணுங்கப்பா. இப்படிதாங்க annamalai அவர்கள் வந்து கமலஹாசனை ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எலெக்ஷன் வந்து கிட்ட நெருங்கினால ஒவ்வொரு வேட்பாளர்களுமே வந்து வாக்கு சேகரிக்கிற பணிகள்ல வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து மாத்தி மாத்தி எதிர்கட்சியை வந்து குறை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில கமலஹாசன் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, இது வரைக்கும் 10 வருஷம் பாஜக ஆட்சி பண்ணாங்களே, இதெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தாங்க, இனிமேல்தான் வந்து மெயின் பிக்சர் வந்து இருக்கு, திரும்ப இவங்களை வந்து ஆட்சி பண்ண விட்டுட்டோம் ரொம்ப நாசமா போயிரும், இவங்க பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட தலைநகரா நாக்பூரை வந்து மாத்திருவாங்க, இது மட்டும் இல்லாம இவங்களோட திட்டமே புராணங்கள் எல்லாத்தையுமே வந்து பாடத்திட்டத்துல வந்து கொண்டு வரணும், இவங்க நினைக்கிறத வந்து சாதிச்சிருவாங்க, அதனால இதை வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமலஹாசன் வந்து பேசியிருந்தாரு. இவர் பேசினதுல அந்த தலைநகர் விஷயம் தான் ரொம்ப சர்ச்சையா வந்து போச்சு. அதுக்கப்புறம் annamalai அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர்கிட்ட இந்த ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. கமலஹாசன் அவர்கள் இந்த மாதிரி வந்து தலைநகரை மாத்த போறீங்கன்னு சொல்லியிருக்காரு, இது வந்து உண்மையா அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே annamalai அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன சொல்லிட்டாருன்னா, ஃபர்ஸ்ட் கமலஹாசன் அவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அவரோட மூளையை வந்து செக் பண்ணுங்க, ரெண்டு மூளையும் கரெக்டா வந்து ஒர்க் ஆகுதா, ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின்னு சொல்லிட்டு ரெண்டுமே கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்க. ஏன்னா யாராவது இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அவங்களோட மூளையை தான் வந்து செக் பண்ணணும். எப்படி இந்த மாதிரிலாம் வந்து பேச முடியுது? இப்ப வந்து கேபிட்டலை மாத்தி சம்மர் கேபிட்டல் வின்டர் கேபிட்டலா வந்து சென்னையை கொண்டு வரணும்னு சொன்னா கூட வந்து பரவாயில்ல, நாக்பூர்ல வந்து ஒரு RSS office இருக்கு அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா? எப்படி கமலஹாசனால இந்த மாதிரி வந்து பேச முடியுது? அவர் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காண்டி அவரோட கட்சியவே திமுக கிட்ட அடகு வச்சு அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் பேசுறாங்களே, இதை வந்து பார்க்கும்போதுதான் ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க. இப்ப annamalai அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நீங்க கமலஹாசன் அவர்களை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடாது, அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா, அதுக்காண்டியாவது நீங்க வந்து பார்க்கணும், அதை விட்டுட்டு அவரோட மூளையை செக் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து சொல்லலாமா, இது வந்து ரொம்ப தப்பு, annamalai அவர்கள் வந்து பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு annamalai அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, annamalai அவர்கள் சொன்னதுல என்னப்பா தப்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் வந்து பேசினா அவர் அப்படிதான் வந்து சொல்லுவாரு, இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து என்ன வேணா வந்து பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் கமலஹாசன் அவர்கள் வந்து அவரோட குறிக்கோள்ல கரெக்டா இருக்காரா? இவர் எதுக்கு வந்து அரசியலுக்கு வந்தாரு? நான் யாரு கூட வந்து சேர மாட்டேன், நான் வந்து மையமா வந்து இருப்பேன், நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்குவேன் தானே வந்து இவர் வந்தாரு. ஆனா இப்ப போய் அவரோட கொள்கைகள் எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டு திமுக கூட கூட்டணி வச்சுட்டு இந்த மாதிரிலாம் வந்து பாஜக பத்தி பேசினா சும்மா விடுவாங்களா? இவர் பாட்டுக்கு சொல்லாத எல்லாத்தையுமே தலைநகரை வந்து மாத்த போறாங்க, இப்படி பண்ண போறாங்க, அப்படி பண்ண போறாங்கன்னு சொன்னா அதுக்கு திரும்ப அவங்களும் பதிலடி கொடுக்க தானே வந்து செய்வாங்க.
அதனால annamalai அவர்கள் வந்து கரெக்டா தான் வந்து பேசியிருக்காரு. இனிமேலாவது வந்து கமல்ஹாசன் அவர்கள் பயந்துகிட்டு பேசுற விஷயங்களை மட்டும் கரெக்டா பேசுவாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி annamalai அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியும் ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க சோசியல் மீடியால வந்து பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.